ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات وأعملوا صالحا إني بما تعملون عليم. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أطعموا الجائع وعودوا المريض وفكوا العاني، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தானது. வல்லோன் அல்லாஹுவின் வற்றாத அருள் குன்றாத கருணை நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நல்லாசி உலகத்தின் முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், விசேஷமாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்துள்ள நம் எல்லோர் மீதும், வீடுகளில் இருந்து கொண்டு தங்களது உள்ளத்தை இந்த மஜ்லிஸோடு இணைத்திருக்கக்கூடிய தாய்மார்களின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரித்தான சங்கை மிக்க இந்த புகாரிஷரீப் மஜ்லிஸினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது ஆசிரியர் பெருந்தகை ஹஜரத் கிப்லா அவர்களே, ஜாமியா மன்பவுல் அன்வாரினுடைய சங்கைக்குரிய உஸ்தாதுமார்களே, ஜாமியாவினுடைய பாசத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, ஜமாத்தார்களே, தாய்மார்களே, வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் செழிப்பான வாழ்வை தந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தை பெற்று நல்லோர்களுடைய சுகபத்தை மறுமையிலே அடையக்கூடிய பெரும் பாக்கியத்தை தந்தருவானாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நான் தொடங்குகிறேன். புகாரிஷரீப் மஜ்லிஸ் இன்னும் ஒரு ஆண்டில் பொன்விழா காண இருக்கிறது. வெள்ளி விழாவின் போது நாங்கள் எல்லாம் ஜாமியாவுடைய தொடக்க கால மாணவர்கள். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வெள்ளி விழாவின் போது நாங்கள் தொடக்க கால மாணவர்கள் ஜாமியா. இன்றைக்கு பொன் விழா காண இருக்கிறது. இது தொடங்கிய போது நம்முடைய சைபு ஜாமியா அவர்கள் நம்ம ஜாமியாவுடைய பட்ட வகுப்பு மாணவராக இருந்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகள் இந்த நிகழ்ச்சியை ஹஜரத் அவர்கள் தொடர்ச்சியாக பார்க்கிறார்கள். தொடர்ந்து ஹஜரத் அவர்கள் பவள விழா காண வேண்டும், ஹஜரத் அவர்கள் இதனுடைய நூற்றாண்டு விழாவையும் காண வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. புகாரிஷரீப் மஜ்லிஸ் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய மிக பெரும் பொக்கிஷமாக திகழ்ந்தவர். இமாம் புகாரியை பற்றி பேசாம இந்த சபையில நாம் எப்படி இதை விட்டு கலைந்து போக முடியும்? அல்லாஹு தஆலா குர்ஆனை நான் பாதுகாப்பதாக சொல்லுகிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். நாம தான் இந்த குர்ஆனை இறக்கி வச்சோம், அதை நாமே பாதுகாப்போம் என்று அவருக்கு பகிரங்கமாக பொறுப்பேற்றுக் கொண்ட அல்லாஹ் இந்த புகாரி ஷரீஃபுக்கு மானசீகமான பொறுப்பை அல்லாஹ் ஏற்றெடுக்கிறார் என்பதாக அர்த்தம் அர்த்தம் ஏன் தெரியுமா? இமாம் புகாரி நாம் நினைப்பதை போல அரபியர் அல்ல. பொதுவாகவே அரபிகள் அரபு மொழி தெரியாதவர்களை அஜமிகள் என்று சொல்வார்கள். அஜமின்னு சொன்னாலே அவங்க பாஷையில பேச தெரியாதவர்கள், இன்னும் சொல்ல போனா ஊமைன்னு சொல்லுவாங்க. எப்படித்தான் அவங்க ரசனையாக பேசினாலும் அதை ரசிக்கவே மாட்டார்கள் அரபிகள். காரணம், எங்களது அரபி மொழியை நீங்க கத்துக்கல. அல்லாஹ் அங்கதான் அவங்களுக்கு கரி பூசுகிறான், அவர்களை வாயடைக்க வைக்கிறான். அரபியர் அல்லாத ரஷ்யா நாட்டை சார்ந்த இமாம் புகாரி முஹம்மது இப்னு இஸ்மாயில் இப்னு இப்ராஹிம் இப்னு முகைரா அவருடைய வம்சத்தொடர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரஷ்யாவிலே பிறந்தவர்கள். இன்றைய உஸ்பெகிஸ்தான் தான் அவங்க ஊர். அங்கே பிறந்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த ஞானத்தை வழங்குகிறார் என்றால் தனது ஞானத்தை இது அல்லாஹுடைய ஏற்பாடு அல்லவா? சாதாரணமா கிடைக்குமா? நினைவாற்றலில் அபார திறன் கொண்டவர்களா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவேதான் பல லட்சம் ஹதீசுகளை மனனம் செய்தார்கள். புகாரி ஷரீஃப்ல இருக்கிறது ஏழாயிரத்துக்கு ஹதீஸ் தான். அதுல நாலாயிரம் ஹதீஸ் மட்டும்தான் ஒரு முறை வந்த ஹதீஸ்.
ஏராளமான ஹதீசுகளை மனனமிட்டவர்கள் இமாம் புகாரி. ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நான்காம் வருடம் தான் பிறந்திருக்கிறார் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு ஏறக்குறைய இருநூறு வருஷத்தை தொடும் போதுதான் இமாம் புகாரி பிறக்கிறாங்கன்னா, அவங்க பிறந்ததுமே சில நாட்களிலே தந்தை எத்தீமாகிவிட்டார்கள். இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த அடி என்ன தெரியுமா? நல்ல ஆரோக்கியமாக பிறந்த குழந்தை கண் பார்வை மங்குகிறது. தாயாரால் பொறுக்க முடியல. கணவர் இறந்து போனார், பிள்ளைக்கு கண் பார்வை போனது. அவ்வளவு துவா செஞ்சாங்களாம் அம்மா அந்த பிள்ளைக்காக. இந்த துவாவினுடைய பாக்கியம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அம்மாவின் கனவில வந்து சொல்றாங்க, உன் மகனுக்கு மீண்டும் அல்லாஹ் கண் பார்வை மீட்டு தரப்போகிறான். இது ஒரு இரவிலே கண்ட கனவு, அந்த கனவில் இருந்து விழிக்கிறாங்க. அந்த காலையில இமாம் புகாரி கண் பார்வையோடு விழிக்கிறார்களாம். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இல்லாம வேற யாருடைய ஏற்பாடா இருக்கு? எனவேதான் இன்னைக்கு வரைக்கும் அல்லாஹ் குர்ஆனுக்கு அடுத்து புகாரி ஷரீஃபை மிஞ்சக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு நூலும் கிடையாது. அரபுகள் எத்தனை எத்தனையோ கிதாபுகளை படைத்திருக்கலாம், உருவாக்கி இருக்கலாம். ஆனால் இமாம் புகாரிக்கு நிகராக வர முடியாது அல்லவா? இமாம் அஹமது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் புகாரிக்கு ஆசிரியர். ஆசிரியருடைய வாயால நல்ல பேர் வாங்குறது அவ்வளவு சாதாரணமா? இமாம் அஹமது பின் ஹம்பல் சொல்றாங்க, என்னுடைய மாணவர் புகாரிக்கு நிகர் யாரும் கிடையாது சொன்னாங்க. குராசான் மண்ணில் புகாரியை போன்று யாரும் இல்லை என்பதற்கு நான் சாட்சி என்று ஒரு உஸ்தாது சொல்றாங்கன்னா, இமாம் அஹமது பின் ஹம்பல் சாதாரண ஆளா? அவங்க எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு பெரிய மாமேதை அவங்க. அவர்களின் வாயினால் அவர்களின் காலத்தில் தனது மாணவரை புகழ்கிறாங்க சொன்னா எந்த அளவுக்கு பாண்டித்துவம் பெற்றிருக்கிறார் இமாம் புகாரி. அந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதன் பிறகு மார்க்க ஞானம் பெறுவதற்காக சவுதிக்கு தான் வர்றாங்க, மக்கா மதீனாவுக்கு தான் வர்றாங்க. அங்கே வந்துதான் ஹரம் ஷரீஃபில தான் மார்க்கத்தை படிக்கிறாங்க, ஹதீஸ்களை அங்கதான் தொடங்குறாங்க. புகாரி ஷரீஃபை ஹதீஸை தொடங்குறாங்க அங்கதான். ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகள் அதற்காக பொறுமை காத்து இந்த கிதாபை பொறுமைப்படுத்தினாங்க. அதெல்லாம் நிறைய சொல்லணும், அவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. காரணம், நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமுடைய கனவில வர்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு விசிறியால விசிறுறாங்களா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ரசூலுல்லாஹ்வின் மீது ஈக்கள் உட்காருகிறது, அந்த ஈக்களை விசிறியால் விசிறி நகர்த்துகிறார்கள். அதற்கான விளக்கத்தை அந்த கனவிலேயே கேட்கிறாங்க. இதற்கு என்ன விளக்கம் சொன்னாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் மீது இட்டு கட்டப்பட்டவைகளை என்றால் நீ தான் அதை நீக்குகிறாய், அதை நீ தான் பரிசுத்தப்படுத்துகிறாய், அந்த வாக்கியத்தை உனக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், இமாம் புகாரிக்கு அல்லாஹ் கொடுத்த வாய்ப்புகள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த கிதாபை எழுதி முடித்த போது ஒவ்வொரு ஹதீஸுக்கும் ரெண்டு ரக்காயத்தை நஃபில் சொல்லுவாங்களா, துஆ கேட்பாங்களா, இது சரியா இருந்தா அது என்னுடைய ஏட்டில இருக்கட்டும் ரட்சகனே, இல்லாவிட்டால் அதை நீ அழித்து விடு என்றே கேட்பார்களா என்றால் எவ்வளவு பரிசுத்தமான கிதாப். எனவேதான் குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்தை இஸ்லாமிய உலகம் அதற்கு வழங்கி இருக்கிறது. பாருங்க, வேறு எந்த கிதாபுக்கும் அப்படி இல்லை. அரபிகள் வாயடித்து போனாங்க, ஒண்ணும் பேச முடியல. நபிக்கு பின்னால எத்தனையோ பேர் முர்த்தத்தா மாறினாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய அந்த வழித்தோழர்கள் பூரா தங்களுக்கு ஒரு கூட்டத்தை அமைத்துக் கொண்டு முஃதஸிலாக்கள் இப்படி பல குரூப்புகள் இமாமுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கை எல்லாம் ஈடுபட்டாங்க. எல்லாவற்றையும் அல்லாஹ்வின் துணையோடு முறியடித்தார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்றார். அந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஹதீஸ் கிதாபுல இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது ஜுசு வாசிக்கப்பட்டது. பிள்ளைங்க எல்லாம் ஓதுனாங்க அதனுடைய தலைமையில. நமக்கும் ஒரு சில ஹதீசுகளை வாசிக்கக்கூடிய வாக்கியம் கிடைத்தது. ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மஜ்லிஸில நாங்கள் எல்லாம் இருந்து இதை நடத்தியவர்கள் நமக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த எழுத்தவர்கள் அந்த பொறுப்பை நாம் ஏற்று நடத்தி கொண்டிருந்தோம். இப்ப நீங்க செய்யற மாதிரி தான். இப்போ திடீர்னு சமயத்துல அன்னைக்கு பேச வர்றவங்க மகரிப்புல திடீர்னு வரலன்னு சொன்னா பொறுப்புல இருக்க நாங்க தான் அதுக்கு தயாராகணும். அது மாதிரி ரெண்டு மூணு தடவை வாய்ப்பு கிடைத்தது. ஏன்னா அது மட்டுமா, லால்கான் ஜாமியா மஸ்ஜிதுடைய ஜும்ஆ மேடையில் ஒருங்கிணைந்த ஜும்மா, இன்னைக்கு மாதிரி ரெண்டு மூணு ஜும்மாக்கள் பிரிந்தல்ல, அன்றைக்கு ஒருங்கிணைந்த ஒரே ஜும்மா. அந்த ஜும்மா மேடையில எங்களை எல்லாம் பேச வைத்து அழக பார்த்தவர்கள் உஸ்தாத் அவர்கள். அப்ப நாங்க முட்டிக்கு மேல ஜிப்பா போடுறோம் சொல்லி அவங்க ஜிப்பா போடுவாங்க. அந்த ஜிப்பாவை அகலத்தை போட்டு நாங்க குறைச்சிக்கிட்டு அவங்க போட்டு அந்த நீளத்தோடவே போட்டு சொல்லுவாங்க, அப்படி இருந்தா தான் அங்க நல்லா இருக்கும் உனக்கு என்று சொல்லி எங்களை சீர்திருத்தி வளர்த்து எடுத்தவர்கள் எங்களது பெருந்தகை எங்களது உஸ்தாத் அமீர் அவர்கள். அவர்களிடமிருந்து நாங்கள் பாடம் படித்து இன்றைக்கு வெளியில இருக்கிறோம் என்றால் அவங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாடங்கள். அப்ப இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த ஹதீஸை நாம் பார்த்தோம் ஆனால் பல்வேறு தலைப்புகள் வந்தது. விவாக விவகாரம் சம்பந்தமாக விவாகரத்து, அதற்கு அடுத்த தலைப்பு குடும்ப செலவினங்கள், அதற்கு அடுத்த தலைப்பு அத்தைமத், அதாவது உணவு பண்டங்களுடைய முறைகள் அல்லது உணவு அளிப்பதினுடைய விதிமுறைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுல ஒரு ஹதீஸ் இதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அசாபனி ஜுஹுதுன் ஷித்தத்துன் வ ஜூன் சொல்றாங்க, எனக்கு கடுமையான பசி, கடுமையான கஷ்டம். இந்த கஷ்டத்துல அலகைது உமர் இப்னு கத்தாப், ஹஜ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக நான் போகிறேன். போனா வெளியில இருந்தவங்க என்னன்னு கேட்டாங்க. இஸ்தக்ராத்து ஆயத்த மின் கிதாபில்லா, அல்லாஹ் வேதத்திலிருந்து ஒரு ஆயத்தை நீங்க ஓதி காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் சும்மா சொல்லி போறேன். அப்படி போனா அதை உண்மை என்று நம்பிய அவர்கள் வேறு எதையும் விளங்கிக் கொள்ளாமல் வீட்டிற்கு உள்ளே சென்று ஃபதகல தாரஹு ஃபதகஹா, என்ன செஞ்சாங்க, நான் கேட்ட அந்த ஆயத்தை மட்டும் அவங்க வீட்டுல உள்ள இருந்துகிட்டே எனக்கு ஓதி காமிச்சாங்க. நான் போனதோ பசியோட போனேன். அந்த பசியை நான் வெளிப்படுத்தி சொல்ல முடியாமல் நான் கொஞ்சம் அதை மறைத்து வெளிப்படுத்தி நேரடியா பகிரங்கமா கேட்க முடியல. எனவே நான் அதை கொஞ்சம் மறைச்சு நான் செஞ்ச, அவங்களுக்கு விளங்கல, அது என்னால விளங்க வைக்க முடியலையோ என்று சொல்லி நான் அங்கிருந்து ஃபரஜஅது திரும்பிட்டேன். கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்பேன், கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்பேன். ஃபஹரர்து லிவஜி, நான் முகம் குப்புற விழுந்து மூர்ச்சையாகி போனேன் சொல்றாங்க ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. மூர்ச்சையாகி போன நான் மயக்கம் தெளிந்து எழுந்து மயக்கம் தெளிஞ்சு படுத்துதான் கிடக்க, என் தலைமாட்டுல கருணைய உருவான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே நிற்கிறார்கள். நபி நிற்கிறாங்க. ஏன் அபாஹர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அப்படி செல்லமா கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன உனக்கு ஆச்சு என்ன? அப்போ லப்பைக் யா ரசூலுல்லாஹ், சஅதைக் யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு அடிபணிந்தேன் அப்படின்னு நான் சொல்லி இருக்கும்போது என்னை அவங்க தான் தூக்கி விட்டாங்க. அகாமணி, என்னை தூக்கி நிக்க வச்சு அரஃபனி பி, எனக்கு ஏற்பட்டதை விளங்கி கொண்டார்கள் என் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிக்கு புரிஞ்சு போச்சு, உமருக்கு புரியல. ஆனா என் நபிக்கு என்ன புரிஞ்சு போச்சு, நான் என்ன நிலைமையில இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு ஃபஹமலனி அல்லாஹ் அருகிலிஹி, தன் இருப்பிடத்துக்கு என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சு போனாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான். கூட்டிட்டு போய் அமரனி பி, அங்க எனக்காக நபி வந்து உத்தரவு போட்டு அங்க வர வைக்கிறாங்க. பி உஸ்ஸின் மின் லபன், ஒரு பாத்திரத்துல நிறைய பால், ஒரு பெரிய பாத்திரத்துல பால் அவரை வச்சு கை கையில கொடுத்தாங்க. ஷரீப்து மின்ஹு, அவங்க குடின்னு சொல்லல, நான் குடிச்சிட்டேன் இருந்த பசி இல்லை சொல்றது ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இன்றைய தினம் ஓதப்பட்ட ஹதீஸ், பாபுல் அத்தைமால கிதாபுல் அத்தைமால ஆரம்ப ஹதீஸ் அதுதான். அப்ப நான் குடிச்சேன். குடிச்சதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கையில வெளியில எடுத்தேன். ஊத்து யா அபாஹிர், அபூ ஹுரைரா திரும்ப மீட்டு இன்னும் குடி. திரும்பவும் குடிச்சேன். மீண்டும் போதும் நிறுத்திய போது மூன்றாவது முறையாக ஊத்து யா அபா ஹுரைரா, நபி மீண்டும் குடின்னு சொன்னாங்க. அப்போது நான் அதை மீண்டும் குடித்தேன். எப்படி தெரியுமா?
வஸ்தவா பத்னி, என் வயிறு நிரம்பியது, என் வயிறு நிரம்பி போச்சு. எந்த அளவுக்குன்னா கல் ஒரு பானையை போன்று என் வயிறு ஆகிவிட்டதுங்கிறார். இதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பானை மாதிரி ஆயிடுச்சு. இதை அப்படி குடிக்க வச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல சந்தோஷப்பட்டு போய் உமரை போய் பார்த்து அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லி திரும்ப நான் போனேன். அதற்கு உமர்ட்ட போய் அதற்கு உமர்ட்ட போய் சொன்னேன் அதற்கு உமர்ட்ட போய் சொன்னேன் அந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, தவல்லல்லாஹு ஸாலிக மன் கான அஹக்கு பிஹி மின்க யா உமர். உமரே, உங்களை விட யாருக்கு இதுக்கு ரொம்ப தகுதியோ அப்படிப்பட்ட ஆளைத்தான் எனக்கு அல்லாஹ் தேர்வு செய்து பொறுப்பாளியாக ஆக்கினான். தவல்லல்லாஹு ஸாலிக மன் கான அஹக்கு பிஹி மின்க யா உமர். நீங்க கொடுத்திருந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். என் நபியே எனக்கு வந்து கொடுத்தாங்க, நபியே நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொடுத்தாங்களே. நாங்க ஓதுற காலத்துல அடுத்த வீட்டு சாப்பாடு எங்களுக்கு கிடைச்சு அவ்வளவு விருப்பம் கொடுக்கும். அவங்க வீட்டுல சாப்பிட்டோம். இடையில இடையில வரும் அவங்க தங்கச்சி வீட்டுல இங்க என் நண்பர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல தான் எனக்கு சாப்பாடு வரும். சமயத்துல அங்க ஏதாவது விசேஷமா இருந்துச்சுன்னா அதுக்கு நீ வீட்டுக்கு வந்துரு அப்படிம்பாங்க. அங்க போயிடுறது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை இங்க சொல்றாங்க பாருங்க, தபு முறைதான் நபியுடைய வீட்லயே எனக்கு கிடைச்சி போச்சு சொல்றாங்க. அது போய் குத்தி காட்டுறாங்க பாருங்க. அங்க போய் நீங்க கூட கொடுத்திருந்தா சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், அண்ணா நாடிட்டான், எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், நபியே யாரு ரொம்ப தகுதி அவங்களே கொடுத்து வச்சுட்டான் என்று சொல்லிவிட்டு மேல சொன்னாங்க, யா உமர் வல்லாஹி லஅன் அகூன அத்கல்துக அஹப்ப இலைய மின் அகூன. சொல்றாங்க ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமர் அவர்களே, உங்கள்கிட்ட நான் குர்ஆன் ஆயத்தை ஓதி காமிச்சு கேட்டேன்ல, எனக்கு தெரியாமலாம் கேட்கல, உங்களை விடவே நான் நல்லா ஓதுவேன் சொல்றாங்க. வல்லாஹி லகத் இஸ்தக்ரஅதுகல் ஆயத்தை வல அன அக்ரமு லஹா மின்க. உங்களை விட ரொம்ப நல்லாவே அந்த ஆயத்தை எனக்கு தெரியும் தான். நான் வந்தது பசிக்கு தானே வந்தேன், அதை நீங்க புரிஞ்சுக்கல. ஆனா இதை கேட்டுட்டு கோவப்படல சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலே தெரியாது இல்ல, அவங்களுக்கு உண்மையே தெரியாது உங்களுக்கு இப்படி இருந்தது. அவங்க வீட்டு வாசல்லையே விழுந்திருந்தா சுத்திக்கிருப்பாங்க, இவங்க தான் வெளியில வந்துட்டாங்கல்ல, உண்மையிலேயே தெரியாது. அந்த வார்த்தையை விடுறாங்க. அடுத்து பாருங்க, கால உமர் வல்லாஹி லஅன் அகூன அத்கல்துக அஹப்ப இலைய. உன்னை என் வீட்டுக்குள்ள நுழைச்சிருப்பேன், உனக்கு நான் உணவு கொடுத்திருப்பேன், ஆனா எனக்கு தெரியாது. எல்லாம் வன் தகூன லீ மிஸ்லி உமரன் நிஅம், செந்நிற ஒட்டகம் எனக்கு கிடைப்பதை விட நீ வந்து என் வீட்டுல சாப்பிடுறதுதான் எனக்கு ரொம்ப பெருசு, உண்மையிலே எனக்கு தெரியாது என்று சொல்லி அவர்கள்ட்ட மன்னிப்பை நேரடியாக கேட்காம இப்படி சொன்னார்களா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு என்றால் அந்த வாய்ப்பு கிடைச்சது பாருங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்துறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாய்ப்பை தவற விட்ட கவலையில வார்த்தை விடுறாங்க இங்க. அது எடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படித்தான் நமக்கு வாய்ப்பு அமையும். இது கூட எனக்கு அஜித் போன்ல பேசும்போது நீ வந்து புகாரிஷரீஃப்ல பேசும்போது நான் மறுப்பே தெரிவிக்கல, உடனே சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஏற்கனவே எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஒரு ஐந்தாறு வருஷத்துக்கு முன்னால என்ன அஜித் மருசவுக்கே கூப்பிட்டாங்க. அப்ப வாப்பா இருந்த காலத்துல முதல்ல வாப்பாட்ட எனக்கு போன் வருது. பேரப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. பேரப்பிள்ளை ஆல்பேட்டையில ஒரு அந்தஸ்து இருக்கு இப்படியே சொல்றாங்க, அதை அப்படியே கபூல் பண்ணிக்க. அஜித் ஒன்ட்ட பேசுவாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அஜித் என்கிட்ட பேசுறாங்க. அப்ப அந்த வாய்ப்பை நான் தவற விட்டேன் அன்றைக்கு. இன்றைக்கும் அதை நினைத்து நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். அப்ப வாய்ப்புகள் கிடைக்கிற போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும், பயன்படுத்தணும். அந்த அனுபவம் தான் எனக்கு அஜித் சொன்ன உடனே எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு நம்ம இதுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு வந்துட்டேன். அப்ப நமக்கும் அது போன்ற வாய்ப்புகள், ஒரு விஷயத்துக்கு சம்பந்தமான வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும், வேற ஒரு விஷயத்துக்கு கிடைக்கும் அடுத்த அடுத்த வாய்ப்பு. ஆனா ஒரு விஷயத்துக்கான வாய்ப்பு ஒரு முறை தான் கிடைக்கும். அதை தவற விட்டா நாம் தான் ஏமாளிகள், நாம் தான் ஏமாந்து போவோம், நமக்குத்தான் அது கிடைக்காது. எனவே மாணவ செல்வங்கள், நாம் அதை அடைய முற்படணும், வாய்ப்புகளை கைப்பற்றணும், கேப்சர் பண்ணணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஹதீசுகளில் ஏராளமான விஷயங்கள் நமக்கு படிப்பினைகளாக இருக்கிறது. அவற்றையெல்லாம் நிறைய பேசலாம். இது சொன்னாங்க ஒன்பது மணிக்கு சரியா முடிச்சிருப்பாங்க, டைம் ஆயிருச்சு. எனவே வல்ல அல்லாஹ் நமக்கு பயன்படுத்தி தந்த அந்த வாய்ப்புகளை முறையாக நாம் பயன்படுத்தணும். எனக்கு அளித்து வாய்ப்பு தந்த அமீர் அவர்களுக்கு நான் நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று என்றைக்கும் அல்லாஹ் நாடினான் அல்லவா, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.